vitamin d குறைபாடு அறிகுறிகள். நாக்கை கவனிக்க மறக்காதீர்கள். vitamin d எலும்புகளுக்கு மட்டுமல்ல, நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கும் முக்கியமானது. இதன் குறைபாடு நாக்கை பாதிக்கும். vitamin d குறைபாட்டு ஏற்பட்டால் உங்களின் நாக்கின் நிறம் பச்சை அல்லது கருப்பு, சிவப்பு நிறத்தில் காட்சியளிக்கலாம். நாக்கு எரிந்து, வறண்டு அல்லது கொப்புளங்கள் இருந்தால் அது vitamin d குறைபாட்டின் அறிகுறியாக இருக்கலாம். எந்த காரணமும் இல்லாமல் உங்கள் வாயிலோ அல்லது நாக்கிலோ எரியும் உணர்வை நீங்கள் உணர்ந்தால் அது vitamin d குறைபாடு நோய்க்குறியாக இருக்கலாம். காயங்கள் எதுவும் இல்லாமல் வாய் மற்றும் நாக்கில் எரியும் உணர்வும் வலியும் இருப்பது ஆனால் vitamin d ஊட்டச்சத்து குறைபாடு இருப்பதற்கான அறிகுறிகளாக இருக்கலாம். உங்கள் வாய் எப்போதும் வறண்டதாக உணர்கிறீர்களா? இவை vitamin d குறைபாட்டின் அறிகுறிகளாகவும் இருக்கலாம். நாக்கில் அடிக்கடி கொப்புளங்கள் இருந்தால் அது vitamin d குறைபாட்டின் அறிகுறியாகவும் இருக்கலாம். இதில் கவனம் செலுத்துவது முக்கியம். இந்த அறிகுறிகள் தொடர்ந்தால் அவற்றை புறக்கணிக்காதீர்கள். மருத்துவரை தொடர்பு கொண்டு பரிசோதித்துக் கொள்ளுங்கள். இதனால் சரியான நேரத்தில் சிகிச்சை அளிக்க முடியும்.